நேற்று பிற்பகல் முதல் இன்று பிற்பகல் வரை விசாரணை மேற்கொண்ட பந்தய சாலை காவல்துறையினர் விசாரணைக்கு பின்னர் இன்று பிற்பகல் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தினர். அவரை மீண்டும் நீதிமன்ற காவலில் வைக்க நான்காவது குற்றவியல் நடுவர் நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கோவையில் my we three ads நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தனிடம் விசாரணை நிறைவடைந்த நிலையில் மீண்டும் அவரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பந்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று கோயம்புத்தூரில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் ஒரு நிறுவனத்தின் தலைவர் மீண்டும் விசாரணைக்கு பிறகு சிறையில் அடைக்கப்பட்டார் என்று நமக்கு தகவல் வந்துள்ளது. இதை பற்றி நம் செய்தியாளர் என்ன கூறுகிறார் என்று களத்தில் இருக்கிறார், அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஆமாம், நீங்கள் கூறியது முற்றிலும் சரி. இன்று வந்து அவரை விசாரணைக்கு கூட்டிக் கொண்டு வந்தார்கள். விசாரணை முடிந்து மீண்டும் சிறையில் அடைத்து விட்டார்கள் என்றுதான் நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. நானும் இங்கு நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கூறுகிறேன். தம்பி, எந்த நியூஸ் சேனல்லேருந்து வந்திருக்கீங்க? நான் பந்தி டிவியிலிருந்து பந்தோஸ். இப்போ ஏதோ நியூஸ் சொல்லிட்டு இருந்தீங்களே, அதன் உண்மையான நியூஸா? இந்த நியூஸு வந்து எங்களுக்கு தகவல் தான் வந்துச்சு. இன்னொரு நியூஸ்காரங்க வந்து போட்டிருந்தாங்க ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி. அந்த நியூஸ்காரங்க போட்டனால நாங்களும் சரி அது உண்மையாக இருக்குன்னு சொல்லி போட்டு நாங்கள் இப்போ எடுத்து போட்டுட்ருக்கோம்.
அட வெக்கம் கட்டுறீங்களா?
ஏன் என்னாச்சு? அப்போது எல்லா நியூஸ் சேனலும் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கீங்க. காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு தான். ஒரு சேனலில் போடுறத நீங்கள் பார்த்து நீங்கள் காப்பி அடித்து நீங்கள் போடுறது, நீங்கள் போடுறத எடுத்து அவங்க போடுறது, இந்த மாதிரி தான் எல்லா நியூஸ் சேனலும் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த கேஸு டிஸ்போஸ்டுன்னு ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு. நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்ச தேப்பு கார்டையே நீங்கள் தேய்ச்சிட்ருக்கீங்க. போய் நியூஸ் என்னங்கிறத கரெக்டாக வந்து காப்பி அடிக்கிறதா அடிக்கிறீங்க. நல்லா காப்பி அடித்து சொல்லுங்கள், சரிங்களா? போங்க. ஆமாம், இது என்ன கழுத்தில் என்னமோ போட்டிருக்கீங்க, என்னது?
இது என்னோட சேனல் ஐடி கார்டு, சேனல்லேருந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நல்லா பாருப்பா, அது ஏதோ ஸ்கூல் பையனோட ஸ்கூல் ஐடென்டி கார்டை போட்டு வந்துட்டு நீ வந்து சேனலில் கொடுத்ததுங்கிற. உங்களை எல்லாம் வச்சு சேனல் நடத்தி வேலைங்குண்டா. மாற்றி போட்டு வந்துட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இப்போ நான் நியூஸ் கன்டினியூ பண்ணுறேன். இப்போது நமக்கு ஒரு முக்கிய செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. அந்த நிறுவனத்தின் தலைவர் அவர் விடுதலையாகிவிட்டார் என்று நமக்கு ஒரு செய்தி கிடைத்துள்ளது. நம்முடைய அங்காளி பங்காளி செய்தியாளர்கள் அனைவரும் இந்த செய்தியை காப்பியடித்து தயவுசெய்து உங்களுடைய சேனலிலும், அதாவது உங்களுடைய நியூஸ் சேனலிலும் இதை வந்து ஒளிபரப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனால் நமக்கு எல்லாம் காப்பி அடித்து தான் பழக்கம். உங்களுடைய செய்தியை நான் உங்கள் சேனல்லேருந்து காப்பி அடித்து தான் இப்போ நான் சொல்கிறதுக்கு வந்தேன். அதுக்குள்ளே நமக்கு ஒரு புது நியூஸ் வந்து கிடச்சிருச்சு, உண்மையான நியூஸ். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த நியூஸை கண்டிப்பாக காப்பி அடித்து நீங்கள் வந்து உங்களோட சேனலில் போடுங்க. கேமராமேனுக்கு பெயர் உள்ளது, அவருடைய பெயரை நான் மறந்து விட்டேன். பெயர் மறந்த கேமராமேனுடன் நான் பந்தி டிவியிலிருந்து பந்தோஸ். உங்கள் தகவலுக்கு நன்றி மிஸ்டர் பந்தோஸ்.
நம்ம பீதியில இல்லைனாலும் நம்ம டிவிக்காரங்க பீதியை கிளப்பி விட்டுருவாங்க போல இருக்க.
வரட்டா.